இந்த வீட்டை கிளி ஒன்று நிற்குதுடா பாட்டி. அண்டைக்கு இந்த வெள்ளார பிடுங்கணும்னு நினச்சி நான் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பப்பாசி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துட்டீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு நாளை முறுக்கமிலையை வச்சு முறுக்கமில வர போடலாம். இந்த காயும் சாப்பிட்றது தான். இந்த சட்டப்படி இருக்குங்க கருவேப்பமில்ல பெருசாண்டு வீட்டை சமைக்கவும் இல்லை. இந்த செடியில முந்தி நாங்கள் காசு ஓட்டுறோம் நாங்கள். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் எங்களோட வீட்டை தான் சுற்றி காட்ட போகிறோம். எங்களோட வீட்டை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. எங்களோட வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிப்புலத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை செம்பருத்தி பூ இருக்குது வேறுங்கோ, செம்பருத்தி பூ இருக்குது. இதுதான் கதவு வேறுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி நாங்கள் எங்களோட வீட்டை சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. செம்பருத்தி, அதாவது எங்களோட வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே இதில் செம்பருத்தி மரங்கள் இருக்குது வேறு. செம்பருத்தி செடி என்ன சொல்கிறது, என்ன செம்பருத்தி செடி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. பச்சை பசையிலேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அப்படி தான் எந்த கண்ணுக்கு தெரியுது, உங்களோட கண்ணுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. இந்த ரெண்டு கலரில் இருக்குது. இதில் ஒரு கலர் இருக்குது, அதில் ஒரு கலர் ஒன்று இருக்குது. மேலே அப்படியே தென்னை மரம் இருக்குது. எப்பயுமே தென்னை மரத்தை பார்த்த உடனே என்னென்னு சொல்கிறது, எப்பயும் தேங்காய் விழுமன்ற யோசனையிலே போய் கொண்டிருக்கும். மண்டையில் தேங்காய் விழுந்து கொண்டு ஒரு பயத்திலே போய் கொண்டிருப்போம். அந்த மாதிரி தான். அதாவது தென்னை மரத்தை கண்டோடனே தலையில் எப்படி கையை வைக்கிறது. இங்கே வேறங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வெயில் ஒன்று அடிக்குது. இப்போ பின்னேரம் அஞ்சு மணி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊதா பூ இருக்குது. ஊதா பூ இங்கே பாருங்கோ, ஊதா பூ இருக்குது. அதாவது இந்த மூலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊதா பூ இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செடியில் முந்தி நாங்கள் காசு ஓட்டுறோம். நாங்கள் இந்த செடியை முறுக்கேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வரும். இந்த பாருங்க, இந்த இந்த வெள்ளை கலர் பால் வருது பாருங்க. இதை வச்சு முந்தி காசு தாள் பிஞ்சா அந்த காசு தாளை நாங்கள் ஒட்டுறோம். நாங்கள் கிழிஞ்ச காசை ஒட்டின ஞாபகங்கள் கணவருக்கு இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இல்லை மஞ்சள் பூ இல்லை அடி, ஓ மஞ்சள் பூ, இது மஞ்சள் பூ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஊதா பூ வேறுங்கோ, ஊதா பூ. முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கள்ளி செடி என்ன சொல்கிறது, ஓ கள்ளியோ கள்ளி செடி அதில் இருந்தது, அங்கே அந்த இடத்துல இருந்தது. அதுதான் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம் அந்த மரத்தை. இப்படி நாங்கள் போவோம். உங்கள் தேங்காய் மரத்தை கண்டோன்னு அப்படி தலைக்கு கை போகுது வேறுங்கோ, தலைக்கு இங்கே வேறுங்க தேங்காய் விழுந்துருக்குது. இதில் ஒரு காற்று ஒன்று அடித்த நேற்று முதலாம் அந்த காற்றுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓலை விழுந்துருக்குது. இங்கே ஓலை விழுந்துருக்குது. அங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓலை நாங்கள் கொஞ்சம் வெட்டி அங்கால எரிச்சிருக்கோம். என்ன சொன்னால் கணக்கு ஓலை வந்துட்டு மேலே தென்னை மரத்தில் ஆகையால் ஓலையை வெட்டி அப்பா தான் எரிச்சவர். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்தில் நாங்கள் விறகு வச்சிருக்கிறோம். அதாவது கூடுதலாக நாங்கள் விறகுலாம் எரிக்கிறது. இப்போ கனகாலம் அந்த கடை விஷயங்களால் பெருசாண்டு வீட்டை சமைக்கவும் இல்லை. எனக்கு சமையல் காணொலிகள் கணக்கு பார்ப்பீங்க உண்மைக்கு. இனி மறைவடியும் tamil bros ஆரம்ப காணொலிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் காணொலியாக தான் இருக்கும். இப்போ கனகாலமாக அந்த சமையல் காணொலிகள் இல்லை. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் நீங்கள் அந்த சமையல் காணொலியை காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த விறகை கொண்டு காட்டுறேன். இந்த விறகுல சமைச்சா அப்படி இருக்கும். என்ன ஒரு பயம், இந்த தென்னை மரத்தை கண்டால் தான் பயமாக இருக்குது. இங்கே பாருங்க விறகு, இந்த விறகில் சமைச்சா சட்டப்படி இருக்குமுங்கோ. நான் தனியாக சமைக்கிறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சொன்னால் தெரியும் நான் எல்லா சாமானையும் கொண்டு வரது கிடையாது. இங்கே நாயலோ பூனைகளோ வந்தால் சம்பவம் காகம் வந்து அப்படி ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டு போகணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தேமா மரம் இருக்குது. இந்த பக்கத்தில் தேமா மரம் இருக்குது வேறங்கோ. இங்கே இது ஃபுல்லாக அப்படியே தேங்காய் மரம் தான், அதாவது தென்னை மரம் தான் இருக்குது. இதில் இதில் என்ன மரம், இந்த இது என்னென்ன விலங்கையில் இது வாழை, அதாவது அந்த வடிவுக்கு வேப்பினம் அந்த வாழை. ஒருக்கா தண்ணி இறைக்கணும் வேண்டாம், கூடுதலாக சிலதுகள் பட்டுட்டுது. ஒரு ரெண்டு மூன்று நாலு நாள் இருக்கும் வீடு கூட்டி, அதாவது இந்த வளங்கள் எல்லாம் கூட்டி ஒரு நாலு நாள் இருக்கும். அதுக்குள்ள இவ்வளோ குப்பை வந்துட்டு பாருங்க இந்த பக்கம் எல்லாம். அதுலேயே மஞ்சள் பூ தான் இருக்குது. மற்ற இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாலை கட்டுறதுக்கு பாவிக்கிறவ. இந்த இலை மாலை கட்டுறதுக்கான இந்த இலை பாவிக்கிறவ. இப்படி கொண்டு ஒவ்வொன்னோட காட்டுறேன் பாருங்க. இங்கே இதில் கணக்கு இலையில அந்த மாலை கட்டுறதுக்காண்டியே கணக்கு இலையில் பாவிக்கிறவ. இந்த இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் வடிவுக்கு இந்த ஊதா கலர் வாழை வச்சிருக்கிறோம். மற்ற குரோட்டன் நிற்கிது, குரோட்டன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வேப்ப மரம் இருக்குது வேறங்கோ, வட்டி இருக்கிறோம். அதாவது மேலே இப்போ வந்திருக்க குட்டி குட்டி கொப்பு எல்லாம் வந்திருக்குது. பெரிய மரமாக இருந்தால் நாங்கள் மேலே வட்டி போட்டோம். என்னென்னு சொன்னால் ஆ பெருசாக வளர்ந்தா தெரியும் தானே, இடைஞ்சலாக இருக்க மாட்டதால அந்த கொப்புகள் வளர்ந்து வளர்ந்து வருது வேறங்கோ. இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வேப்ப மரம் இருக்குது அந்த இடத்துல. இதுலேயும் ஒரு தென்னை மரம் இருக்குது. கூடுதலாக தென்னை மரங்களில் தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் பாருங்கோ குரோட்டன், அதாவது இப்படியே இந்த வளம் ஃபுல்லாக குரோட்டன் தான் பாருங்கோ. முன்னுக்கு வந்தோடனே செம்பருத்தியில் முழிப்பீங்கள், அதுக்கப்புறம் குரோட்டன் எல்லாம் முழிப்பீங்கள். நாங்கள் அப்படியே இந்த வளம் பெற போகிறோம். இந்த வளம் இந்த வளம் வந்தோம்னு சொன்னால் இதில் வாழை நிற்கிது பாருங்க. என்ன வாழைன்னு தெரியல உங்களுக்கு. என்ன வாழைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுவாங்கோ. போகிறவங்க காட்டுறேன். இங்கே அப்போ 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 ஏதோ குடுத்துட்டு மாதிரி ஏதோ காலுக்கு குத்தின மாதிரி கிடந்துச்சுங்க. என்ன வாழைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்குது வாழை மரம். முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து சமைக்கிறோம் நாங்கள். இந்த இடத்துல இந்த புல்லு முளைச்சிருக்கு வேறங்கோ. இந்த புல்லு முளைச்ச இடத்துல இருந்து முந்தி நாங்கள் சமைக்கிறோம் நாங்கள். இப்போ இந்த இடத்துல நாங்கள் இப்போ குப்பை எரிக்கிறதுக்கு இந்த இடத்த தான் பாவிக்கிறோம். அந்த கொஞ்சம் ஓலைகள் வட்டி நாங்கள் தானே அந்த ஓலை இதில் போட்டு நீ எரிக்கணும், போட்டாச்சு நீ எரிக்கணும். ரெண்டு மூணு ஓலை எவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த காற்றுக்கு விழுந்திருக்கு. அதுலேயே உண்டு அதுலேயே உண்டு அடித்த காற்றுக்கு விழுந்திருக்குது. நான் இங்கே என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஆனால் இதெல்லாம் சமைச்சா நல்லா தான் இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு சமைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு மர வீடு மாதிரி செட் பண்ணால் எப்படி இருக்கும் சமைக்கிறதுக்கு? நல்லா இருக்கும். என்ன காகமும் பெறாது ஒன்றும் பெறாது. மரத்தில் வீடுக்கு மாதிரி செய்யணும். ஏன்னா அந்த சமையல் காணொலிகள் போடுறதுக்கு எனக்கு ஆசை. அதாவது முந்தி உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட காணொலிகள் சமையல் காணொலியாக தான் இருக்கும். பேருந்து தான் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது தனியாக செய்ய முடியாததால சமையல் காணொலியை கொஞ்சம் குறைச்சிட்டேன்.
இப்போ அப்படின்ற சமையல் காணொலி செய்தால் இன்னொரு நன்மை கிடக்குது. மதிய சாப்பாடு எங்களோட கடைப்பொடி எங்களுக்கு கொண்டு இந்த சமைச்ச சாப்பாடே கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் இல்லாமல் எல்லாம் இருக்காது, ஓரளவு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் போவோம் போகிறோங்க. இதில் பப்பாசி ஒன்று நிற்கிது வேறங்கோ. அம்மா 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 கால் வெறும் காடை வந்துருக்குன்னு ஏதோ கல்லுகள் முள்ளுகளெல்லாம் குத்துது. முள்ளு கல் ஒன்று இனித்தான் தெரியும். அம்மா இதில் தேசிக்காய் மரம் இருக்குது வேறங்க. தேசிக்காய் அழகான தேசிக்காய் மரம் இருக்கிறதா காணக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அடுப்பெல்லாம் கிடக்குங்க. முந்தி சமைச்ச அடுப்பு தான் அதில் கிடக்குது வேறங்கோ. அதை வச்சு சமைக்கலாம் ஈஸியாக. நெருப்பு கொளுத்துறதும் ஈஸி. இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இந்த பக்கத்தில் கருவேப்பமில்லை இருக்குது. கருவேப்பமில்லை கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லை போட்டால் அந்த மாதிரி தான் இருக்கும். சட்டப்படி இருக்கும் கருவேப்பமில்லை. அப்போ கூடுதலாக வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லையெல்லாம் சரியான விலை விற்கணுமாம். இங்கே பிரச்சனை இல்லை. இந்த கருவேப்பிலை நார்மலாக கிடைக்குதுங்க. நல்ல வாசம் பாருங்க, தரம் வாசம். அப்படி எந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இந்த பக்கத்தில் வாழை மரம் குலை போட்டிருக்கு. என்ன வாழைன்னு தான் தெரியலை. மற்றது இஞ்சாலையும் பப்பாசி இருக்குது. இந்த இதில் பப்பாசி ஒன்று வச்சிருக்கிறோம். மற்ற அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கையில் அடக்கு அந்த பக்கம். அதுலேயும் ஒரு முருங்கை இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்ல நான் நூறாவது வீடியோ அதாவது போட்டதுக்கு வச்சது ஒரு தென்னை மரம் உண்டு. இப்போ வரைக்கும் இவ்வளோ தான் வளர்ந்துருக்குது. தண்ணி நோமெல்லாம் இறைக்கிறோம் நாங்கள்லாம். அப்படியே தேசிக்காங்க இல்லை, ஒன்று ரெண்டு தான் வளர்ந்துருக்கு. இப்போ தேசிக்காய் காலம் இல்லை போல். சில நேரம் இப்படி மரம் ஃபுல்லாக தேசிக்காய் இருக்குது சில காலங்களில். இப்போ குறைஞ்சிடுதுங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நித்திய கல்யாணி மரம் இருக்குது. நித்திய கல்யாணி இந்த பூவை பாருங்க. நித்திய கல்யாணி நித்திய கல்யாணி இந்த இந்த பூவை பாருங்க. இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லி எக்ஸோரான்னு சொல்கிறது. எக்ஸோராவோ ஆ அது கம்பருது. ஓ இது எக்ஸோரா எக்ஸோரா. இந்த பூவை சாப்பிட்றேன் தெரியுமா? பிடிங்கி பாருங்க, நல்ல பூவை பார்த்து சாப்பிடணும். இந்த பூவை பிடிங்கி முந்தி சாப்பிட்றாங்க. மாதிரி அந்த பூவில் ஒரு காய் மாதிரி வரும், அந்த காயும் சாப்பிட்றாங்க. இங்கே இதைத்தான் சொல்கிறேன் பாருங்க. இந்த காயும் சாப்பிட்றது தான். இந்த முந்தி இதெல்லாம் ஞாபகங்கள் கனவேருக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்ற இந்த எக்ஸோராவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி எறும்புகள் கணக்கு வரும். இந்த கடிச்சா கடும் கடி தான் கடிக்கும் இந்த எறும்பு. ஆகையால் கனவு கவனமாக இருக்கணும். எங்களோட வீட்டில் அந்த உடுப்பு போடுற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸோரா ஒன்று நிற்குது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்பு போடுற கொடியில் ஏறி இந்த உடுப்புலேயும் பட்டு ஒரு நாள் நல்ல கடி. இப்போ வெட்டி போட்டோம் அந்த பக்கம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கமிலை இருக்குது. ஒரு நாளை முருக்கமிலையை வச்சு முருக்கமிலை வர போடலாம். கணக்க வீடியோக்கள் எடுக்கலாம். என்ன கணக்கு சமையலும் செய்யலாம். முருக்கமிலையை வச்சு ஒரு நாளைக்கு சம்பவம் செய்கிறோம். சரியோ? நல்ல ஒரு இடம் ஒன்று செட் பண்ணணும். இயற்கையான இடம் ஒன்று செட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இயற்கையான இடம் தான் சமையல் செய்கிற செய்கிறதுக்கு. இந்த இடத்த தான் செட் பண்ணி எடுக்க போகிறேன். பாம்பு பூச்சிகள் பெற மட்டும் தான் தெரியாது. இதில் ஒரு சின்ன என்ன சொல்கிறது, தேங்காய் விழுறதுக்கான சந்தர்ப்பம். ஓமடா அப்பா, இதில் தேங்காய் விழுமுடா அப்பா அந்த இடத்துல அந்த பயம் ஒன்று இருக்குது. ஆகையால் இந்த இடம் வேண்டாம். மற்றது இதுலேயும் ஒரு பாருங்க, இதுலேயே ஒன்று இருக்குது பாருங்க, நித்திய கல்யாணி. அதாவது இந்த இதை அதாவது என்ன அத்திவாரத்தை துளைச்சி கொண்டு வந்திருக்குது. அப்படியே நாங்கள் அந்த பக்கம் போவோம். அந்த பக்கம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டு தோட்டம் மட்டும் சொல்லல, ஒரு அளவுக்கு இந்த குரோட்டங்கள் வடிவுக்கான சாமான் எல்லாம் இருக்குது, வடிவுக்கான இதுகள் கண்டுகள் எல்லாமே இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் இருக்குது பாருங்க, மிளகாய் சுவத்த மிளகாய், பச்சை மிளகாய், எல்லாம் மிளகாயும் இருக்குது பாருங்க. பழுத்துட்டு மிளகாய் மிளகாய் அதை வேணும்னு சொன்னால் இங்கே நாங்கள் அவசரத்துக்கு பிடுங்கி கொள்ளலாம். இங்கே பாருங்க ஒவ்வொரு கண்டுகளும் என்ன வேறு இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இதுலேருந்து ஆ இதுலேயும் ஒரு தேமா ஒன்று நிற்கிது பாருங்க. இதில் இங்கே நல்ல வெள்ளை பூ ஒன்று பூத்திருக்கு பார்த்தீங்களோ இந்த தேமாவில் நல்லா இருக்கு. என்ன வாட்டி காட்டுறேன் பாருங்க. இங்கே எப்படி இருக்குது தேமா? இந்த தேமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலமாக எங்களோட வீட்டில் நிற்குது. இன்னொரு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்து இந்த தேமாவும் அந்த முன்னுக்கு ஒன்று காட்டு நானே ஞாபகம் இல்லை. இந்த ஓ முன்னுக்கு அதில் ஒன்று காட்டினேன். அந்த தேமாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலமாக இருக்குது. போட்டு எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமானே சொல்ல தெரியல, கனகாலமாக இந்த தேமா இருக்குது. இதே சைஸ்லாம் அப்படி இருந்து ஒன்று இருக்குது. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் சொன்னனே எறும்பு எறும்பு, இந்த இந்த எறும்பு தான் வேறங்கோ. இந்த இது ஃபுல்லாக அப்படி ஏறி அப்படி உடுப்பில் ஏறி போடும், பயமாக இருக்கு டக்குண்டு. சொன்னால் எங்களோட பப்பாசி மரத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பப்பாசிக்காய் வந்துருக்குது. இது பப்பாசி பழம் பழத்தா நல்லா இருக்கும். அதாவது இந்த ஊர் பப்பாசி இந்த டேஸ்ட் ஒன்று வரும். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பப்பாசியை. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் ஒன்று நிற்குது. இந்த மாமரத்தில் கனகாலமாக மாங்காயை கண்டதே இல்லை. இப்போ கண்ணு கட்டுற தூரம் இல்லாமல் மாங்காய் இருக்குது. வேற இருக்கும் மாங்காய் என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு தெரியாது, பெருசாக பிடுங்கி சாப்பிட்டது இல்லை. அங்கே மேலே மாங்காய் அந்த அந்த இடத்துல எல்லாம் மாங்காய் இருக்குது, கணக்க மாங்காய் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க ஒரு வடிவாக சூமணி காட்டுறேன், சூமணியில் கொஞ்சம் உயர்த்தி காட்டுறேன். இந்த பார்த்துட்டீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு தேவையான தேங்காயை நாங்களே எங்களோட வீட்டிலேருந்தே எடுத்துக்கொள்கிறோம். அதாவது எங்களுக்கு தேவையான தேங்காய் கிடைச்சி கொள்ளுது. அதாவது நான் சொல்லிடுவேன், எங்களோட தென்னை மரம் இருக்குது, ஆகையால் அதுலேருந்து எங்களுக்கு தேவையான தேங்காய் இங்கேருந்தே கிடைக்குது. அதால் பிரச்சனை இல்லை. அதாவது அளவுக்கு ஏற்ற மாதிரியே தேங்காய் இருக்குது. இந்த தேங்காய் உரிச்ச மட்டையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் போட்டிருக்கிறோம். அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி இந்த மரத்தில் அவி தொங்கினதை பார்த்துருப்பீங்க சின்ன வயசில். அதாவது ஒரு சமையல் வீடியோ ஒன்று செய்திருப்போம். அப்போ காவி தொங்கினதை காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும் உங்களால். அந்த காலம் பழைய ஆக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களோட வீடியோ பல அந்த காலத்துலேருந்து பார்க்குற ஆக்களுக்கு. முதல்ல எக்ஸோரா அன்னைக்கு எக்ஸோரா பூவை பார்த்துறீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அருமை. அதில் கலர் கலர் எல்லாம் பூ வாரது, வித்தியாசம் வித்தியாசமான பூ எல்லாம் அம்மா முந்தி வச்சிருந்தவா இங்கே. இப்போ அந்த பூக்களை காணையில். அதாவது அந்த ஒட்டி ஒட்டி எல்லாம் பெப்பி நம்ம அதாவது ஒட்டி வைக்கிறதுல வித்தியாசமான பூக்கள் எல்லாம் டபுள் பூ டிபிள் பூன்னு சொல்லி எல்லாம் வாரது. பார்த்து கொண்டிருக்கிற இந்த பப்பாசி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த சாடிக்கு இருந்து வளர்ந்த பப்பாசி கட்டி வச்சிருக்கோம் அப்படியே. இதில் முந்தி ரோசா இல்லைன்றது பராமரிக்க முடியாமல் போயிட்டுது. அப்படியே அந்த ரோசா எல்லாம் அழிஞ்சு போயிட்டுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட்ட இதுவும் இருக்குது, என்ன பேர், கருவேப்பிலை மாதிரி ரம்பையும் இருக்குது. ரம்பையும் ரம்பை அங்காள் பக்கம் இருக்குது. உங்களுக்கு காட்டுல நினைக்கிறேன் அந்த பக்கம் அங்கே இருக்குது ரம்பை. இப்படியே பாருங்க கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி. கிணறு இந்த கிணத்துக்கு அங்கால போவோம், கவனம் விழுந்தாலும் செடி கதை முடிஞ்சு.
இஞ்சாலையும் வாழை மரம் இருக்குது. அதில் வாழைக்குலை ஒன்று போட்டிருக்கு, பெரிய வாழைக்குலை ஒன்று. அதில் அந்த வாழைப்பூவும் இருக்குது அங்கால் பக்கம். என்னென்று காட்டுறது, கிட்டல தான் கிணறு இறைச்சிருக்கு போல. என்ன சொன்னால் அந்த இது மக்கி அள்ளி கிடக்குது. என்ன அங்கே தெரியுதோ வாழைக்குலை? அங்கே வேறுங்க வாழைக்குலை ஒன்று இருக்குது. அப்படியே இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது எங்கட என்ன பேருடாப்பா இது கருவேப்பிலை இருக்குது. அப்படி அந்த பக்கம் போனோம்னு சொன்னால் பயமாயும் கிடக்குதுங்க. இதாக தடிக்க விட்டாலும் டக்கண்டு விழுந்து போடுவோமுங்கோ. ஆ வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளாரை இருக்குது. வெள்ளாரை எப்படி இருக்குது? வெள்ளாரை இந்த வெள்ளாரையை பார்த்துறீங்களே. அண்டைக்கு இந்த வெள்ளாரை பிடுங்கணும்னு நினச்சேன் நான். பிடுங்கணும் நினைக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதுக்கு மேலே தான் கணக்கு ஓலைகள் போட்டிருந்தது. முதா அங்கே இருக்கிற அந்த ஓலைகள் எல்லாமே இதுக்கு மேலே தான் போட்டிருந்தது. ஆகியால் பிடுங்கி இல்லாமல் போயிட்டுது. இப்போ அந்த ஓலை எல்லாமே எடுத்தாச்சு. இதில் ஒரு குட்டி கொய்யா மரம் கிடக்கு. அதில் கொய்யாக்காய் ஒன்று இருக்குது வேறு அந்த இடத்துல. அங்கே அது இனிப்பாக இருக்கும்னு எனக்கு சொல்ல தெரியல. இனிப்பாக இருக்கு ஏன்டா குட்டி கொய்யா சின்ன இதெல்லாம் கனகாலமாக இந்த மரம் நிற்கிது, அப்படியே நிற்கிது. சில மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளராமல் அப்படியே இருக்குது. முந்தி எங்கட வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தோட பெரிய தோட மரம் இருந்தது, மாதிரி கொய்யாப்பழ மரம் இருந்தது, கொய்யா மரம் இருந்தது. அதெல்லாம் வேறு லெவலில் கேட்கும். இதே மாதிரி இல்லை, சீசன் வந்தால் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட வேண்டியதுதான். இதில் வேறங்க ஊதா கலரில் இந்த வேறங்க இந்த பூவை பாருங்க, எக்ஸோரா பூ ஊதா கலரில் இருந்து இந்த வீட்டை கிளி ஒன்று நிற்குதடா பாட்டி. இதில் என்னென்று காட்டுறது இந்த கிளியை? நான் பறந்து போயிட்டுது கிளியிட காட்டுவோம்னு சொல்கிறதுக்கே பறந்து போயிடுது. நல்ல வடிவான கிளி ஒன்றும் அந்த வீட்டடியில் நின்றது, அது பறந்து போயிடுது. நான் காட்டுவேன் வழிகிட. சரிங்கோ, நீங்கள் எங்களோட வீட்டை பார்த்துருப்பீங்களே. நீ நாளைக்கு இந்த வீட்டை இருக்கா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். மற்றது என்னத்தை சொல்கிறதுங்கோ, ரெண்டு மூணு நாளாக கவனிக்கவும் இல்லை. ஆகையால் தான் இந்த வீடு கொஞ்சம் சின்ன குப்பையாக இருக்குது. குப்பைன்னு சொன்னால் ஒரு ஒரு நாள் கூட்டாடியே குப்பை வந்துடும், உங்களுக்கு தெரியும். ரெண்டு மூணு நாள் கூட்டையில் ஆகையால் கடும் குப்பையாக இருக்குது. ஒரு வீட்டை கூட்ட வேணும். கொஞ்சம் அதாவது யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காண்டி கொஞ்சம் இதுகள் யோசிச்சு வச்சுக்கிறேன், பார்ப்போம் போடுறணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் தெரியும் தானே, டக்குண்டு வேலை வந்து விடும். மற்றது என்னென்னு சொன்னால் உடம்பை குறைப்ப ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், வருஷத்தில் ரெண்டு மூணு தான் உடம்பு குறைக்கணும். தான் அடிக்கடி கூட்டுறதும் குறைக்கிறதுமே என் வேலையாக போட்டது. என்ன சொன்னால் இந்த முறை கூடினதுக்கு காரணம் கடை என்று தான் சொல்லி ஆவன். அந்த கடையை கவனிச்சதில் உடம்பை கவனிக்கலாம் போயிடுது. சாப்பாடு சாப்பாடு ஜிம் ஒன்றுமே இல்லை. ஜிம் இல்லாட்டியும் சாப்பாடில் கவனம் கூட போயிட்டுது ஜிம் இல்லாததால். இந்த முறை என்ன செய்வோம்னு சொன்னால் உங்கள்கிட்டயே சொல்லுவோம், உடம்பை குறைக்க போகிறோம்னு சொல்லி உங்கள்கிட்டயே சொன்னால் ஓரளவுக்கு ரை பண்ணுவேனே, அதாவது ஒரு முயற்சியாக எடுப்பேனே. ரெண்டு கிலோவும் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் என்னென்ன கிலோன்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தஞ்சு தசம் மூன்று அஞ்சில் நிற்கிறேன். நாளைக்கு கூடலாம் குறையலாம், மெல்ல மெல்லமாக குறைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். என்ன ஒன்றுமே செய்யலை, அதை விட்டால் அப்படி ஏறிக்கொண்டு ஓடும். இதர அளவுக்கு பிரச்சனை இல்லை. எண்பத்தஞ்சு கிலோ ஆனால் அதை விட கூடிக்கொண்டு போணுச்சுன்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். ஆகையால் மெல்ல மெல்ல குறைப்போம். அப்படி நான் மூன்று நாலு மாதம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கிலோ கிலோ டக்குன்னு குறைச்சி போடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜிம்மை செய்து செய்து எனக்கு மசில்ஸோட உடம்பு வேணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது. நல்ல மசில்ஸோட உடம்பு வேணும். உடம்பு நார்மலாக குறைக்கலாம். அதாவது டெய்லி விடிய காலமாக நடந்து ஜிம்முக்கு போக தேவையில்லை. நார்மலாக சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னால், நார்மல் நல்ல சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் குறைக்கலாம். அதாவது டயட் சாப்பாடை சாப்பிட்டா குறைக்கலாம். ஆனால் எனக்கு அந்த ஜிம்முக்கு போய் ப்ரோட்டீன் சாப்பாடு கூட எடுத்து அந்த மாதிரி தான் உடம்பு எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதால் தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கேன். பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி அமையும். கடையும் அதுக்கேற்ற மாதிரி தான் செட் பண்ணி கொண்டு இருக்கேன். ரெண்டு கடைக்கும் வீட்டை இருந்து கொண்டே அதாவது பொருட்கள் அனுப்புகிற மாதிரி ரிங்கோ கடைக்கும் அதில் ரெண்டு மூணு தரமாக அது போகணும். இங்கே டெய்லி மாறி மாறி நிற்பேன். போய் போய் தான் வாரது. இன்றைக்கு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் கடையிலேருந்து இங்கே வந்தேன் நான். ஓகே சகோதரங்கள், சந்திப்போம். யாரான சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இல்லை இந்த இதுலேருந்து பாக்க இந்த மாங்காய் தெரியுது வேறுங்க, அந்த மேலே தெரியுதா உங்களுக்கு? என்ன தெரியுது? ஓகே சகோதரன், சந்திப்போம். பாய்.